ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அது கொக்கா என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், கால் அடிபட்டுருச்சு. தண்ணி கொண்டு போகிறேன். நிற்குமா என்னான்னு தெரில, ஓடிருமா என்னான்னு போய் வச்சு பார்ப்போம். கொண்டு போகிறேன். பாவம், எப்படி அடிபட்டுச்சுன்னு தெரில, பாவம். தெரியுதுங்களா எப்படி அடிபட்டுச்சுன்னு தெரில. தண்ணி வச்சேன், குடிக்கதான் என்னன்னு தெரில. பார்ப்போம், குடிக்கிறது மாதிரி இருந்தால் உங்களுக்கு திரும்ப காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி குடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் சோறும் இந்த சிக்கன் இருந்துச்சு, அதையும் கொண்டு போய் வச்சு பார்ப்போம். சாப்பிடுமா என்னன்னு தெரில. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், அந்த கொக்கு இறந்துருச்சு. நேற்று உயிரோடு இருந்துச்சா, அன்னைக்கு இறந்து போச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை அடக்கம் பண்ணிடுவோம். குழி பறிச்சாச்சு. ये बड़ा चाहिए। பூ பறிச்சாச்சு, பூவை வைக்குவோம். சரிங்களா? ம் அங்கே இருக்கிறது ஒரு ஆள் தான், அதனால் ஒரே ஆளே அடக்கம் பண்ணுறேன். என்ன பண்ணுறது? ம் ஓகே, பூவெல்லாம் போட்டாச்சு.
ஏதோ நம்மளால் முடிஞ்சது. இனி ஆண்டவன் பார்த்துக்குவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூடிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஞாபகார்த்தமாக பூவும் வச்சாச்சு. குருவி கொக்கை அடக்கம் பண்ணியாச்சு. சரி, ஓகே, பாய். முதல்ல ஒரு குருவி இறந்தது, இப்போ ஒரு கொக்கு.